செப்டம்பர் மாதம் 7ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய செட்டைகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை. சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை நீர் பாதுகாத்தீர். எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்தீர். எங்கள் கால்கள் தடுமாறி விழ நீர் விடவில்லை. எங்கள் கண்கள் கலங்க நீர் விடவில்லை. அப்பா, ஒவ்வொரு நொடியும் அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை வழிநடத்தியிருக்கிறீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களோடு கூட உடன் பயணித்திருக்கிறதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். எங்கள் வார்த்தைகளில், எங்கள் சிந்தைகள், எங்கள் சொற்களில் உம்முடைய பிரசன்னம் வெளிப்பட்டதை நாங்கள் உணர்ந்தோம். நாங்கள் சந்தித்த மனிதர்களுக்கு எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றினீர். அப்பா, யார் யாரெல்லாம் எங்களை சந்தித்தார்களோ அவர்களை எங்களுக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றினீர். எல்லா இடங்களிலும் எல்லா தருணங்களிலும் உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களுக்குள்ளாகவே இருந்து எங்களை வழிநடத்தி இருக்கிறது. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானதுதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். உம்முடைய உருவையும் உம்முடைய சாயலையும் எங்களுக்கு கொடுத்து உம்முடைய பரிசுத்தத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை போல வாழ வேண்டும் என்று நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். நீர் உண்மையுள்ளவராயிருப்பது போல, நீர் பரிசுத்தராயிருப்பது போல, நீர் நீதி உள்ளவராயிருப்பது போல நாங்களும் ஆண்டவரே உம்முடைய மனப்பாங்கை கொண்டு வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறீர். இந்த நாளிலும் கூடப்பா எங்களை முழுவதுமாய் உமக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் எங்கள் கண்களை படைக்கிறோம், எங்கள் உடல் அவயங்களை படைக்கிறோம், எங்களுக்கு உண்டான யாவற்றையும் படைக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே அப்பா எங்களை உமக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் நாங்கள் படைக்கும்படி நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டினதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் அப்பா எங்களுக்குள் இருந்து செயலாற்றினதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்காக நீர் யாவையும் செய்ததற்காய் செய்து முடித்ததற்காய் நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகள் எல்லாவற்றையும் நீர் உருவாக்கி தந்ததற்காக நன்றி. அப்பா, எது நாங்கள் நடக்க வேண்டும் என்று விரும்பினோமோ, எது எப்படி நடக்கக்கூடாது என்று விரும்பினோமோ, எது எப்படி நடக்க வேண்டும் என்று விரும்பினோமோ அப்படியாகவே நீர் எல்லாவற்றையும் செய்து முடித்ததற்காக நன்றி. எங்களுக்காக நீர் யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம் நீர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணரும்படி நீர் செய்வதற்காக நன்றி. உம்முடைய கரம் எங்களுக்காக நீட்டப்படுவதற்காக நன்றி. அப்பா, வாழ்க்கையின் பல்வேறு பிரச்சனைகளும் சோர்வுகளும் அசதிகளும் வியாதிகளும் இழப்புகளும் இன்னல்களும் இடையூறுகளும் எங்களை கீழே விழத்தாட்டும் பொழுது உம்முடைய வலிமை வாய்ந்த புயம் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய விரல்களை போருக்கு பழக்க வைப்பதற்காக நன்றி அப்பா. வலிமை வாய்ந்த வீரனை போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அப்பா எங்களுக்கு அரண் சூழ் நகராக வலிமை மிகு கேடயமாக கோட்டையாக இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் இது அப்படியே செய்வதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள இருந்து எங்களுக்காக யாவையும் செய்கிறதற்காக நன்றி. இந்த நாட்களில் தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்பு, தாய் கன்னிமரியாளுடைய பரிந்துரை எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. அன்னை மரியாளுடைய பிறந்த நாளை எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து கொண்டாட காத்திருக்கிற இந்த நாட்கள்ல, இந்த நவநாளி நாட்கள்ல அன்னை மரியாள் எங்களோடு கூட ஒரு தாயை போல பயணித்து கொண்டிருப்பதற்காக, எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருப்பதற்காக, நீல நிற அங்கிக்குள் எங்களை மூடி மறைத்துக் கொள்வதற்காக, சாத்தானின் சகல அந்தகார ஈவு தொந்தரவுகளிலிருந்தும் எங்களை மூடி மறைப்பதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். காவல் சமனசுகளும் மறைசாட்சிகளும் வேத சாட்சிகளும் எங்களுக்கு காவலாக கொடுக்கப்பட்டிருக்கிற தூதர்களும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக போராடுவதற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இதிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆம் ஆண்டவரே, பிறரிடம் நாங்கள் குறை காணக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நற்செய்தி வாசகத்துல நீரும் உம்முடைய சீடர்களும் வயல் வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது சீடர்கள் பசியில் கதிர்களை கொய்து உண்ணத் தொடங்குகிறார்கள். இதை பார்த்த பரிசேயர்கள் உம்மிடம் உம்முடைய சீடர்கள் ஓய்வு நாள் சட்டத்தை மீறிவிட்டார்கள் என்று குறை சொல்கிறார்கள். அதற்கு உம்முடைய பதில்தான் இதோ எங்களுக்கு சிந்தனைக்கு தரப்படுகிறது. கதிர்களை கொய்து தின்னுதல் என்பது குற்றம் கிடையாது. ஆனால் சீடர்கள் கதிர்களை கொய்து கசக்குதலால் தான் மிகப்பெரிய குற்றமாக பரிசேயருடைய கண்களுக்கு தெரிகிறது. அதனால் தான் அவர்கள் உம்முடைய சீடர்கள் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதாக குறை கூறுகிறார்கள், குற்றம் சாட்டுகிறார்கள். பரிசேயர்களின் குற்றச்சாட்டுக்கு நீர் அவர்கள் ஏற்றுக்கொண்ட மறைநூலிலிருந்தே விளக்கம் தருவதை நாங்கள் பார்க்கிறோம். தாவீதும் அவருடைய சகாக்களும் பசியாய் இருந்த பொழுது குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அர்ப்பண அப்பங்களை உண்ணுகிறார்கள் என்ற நிகழ்வை சுட்டிக்காட்டி, அப்பா நீர் அவர்களிடம் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று சொல்லுகிறீர். மத்தேயு நற்செய்தி 9:13 பலிகளை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று சொல்லி அப்பா மீண்டுமாய் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களை வலுவூட்டுகிறீர். அநேக நேரங்களில் நாங்கள் சட்டத்தை கடைபிடிக்கிறோம் என்று சொல்லி அப்பா இரக்கமே இல்லாமல் நடந்து கொள்வது உமக்கு அருவருப்பை தருகிறது என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. சட்டங்களும் சம்பிரதாயங்களும் மனிதர்களுக்காகத்தான் என்று சொல்லி மனிதர்களுக்கு முக்கியத்துவம் தராமல் சட்டத்தை தூக்கி பிடித்தல் உம்முடைய பார்வையில் தவறானது என்பதை நீர் எங்களுக்கு இன்றைய நாளில் சொல்லிக் கொடுக்கிறீர். அநேக நேரம் ஆண்டவரே சட்டங்களை விடாப்பிடியாக நாங்கள் பிடித்து கொண்டு மனிதர்கள் உம்முடைய பிரசன்னத்தை காண நாங்கள் மறந்து விடுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்தில் அன்பு இல்லாமல் எங்களுடைய அன்பில் குறைவுபடும் பொழுதுதான் அடுத்தவர்கள் இருக்கிற குறைகளை நாங்கள் பெரிதாய் பார்க்கிறோம். எங்களுக்குள் நிறைவான அன்பு வரும் பொழுது அடுத்தவர்கள் இருக்கிற குறைகளை எங்களால் காண முடியாது. குற்றம் காணும் மனப்பான்மை எங்களுக்குள்ள குறையும் என்ற உண்மையை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அநேக நேரம் அன்பு குறைந்து போவதால் எங்களை சுற்றி சூழ்ந்திருக்கிற சகோதர சகோதரிகளை நாங்கள் குறை காணுகிறோம். எங்களுக்குள் இருக்கிற எங்கள் கண்கள் இருக்கிற மரக்கட்டைகளை விட்டுவிட்டு எங்கள் சகோதர சகோதரிகளுடைய கண்கள் இருக்கிற தூசிகளையும் துரும்புகளையும் நாங்கள் பெரிதுபடுத்துகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற எங்கள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, இரக்கமும் தாழ்ச்சியும் மன்னிப்பும் உள்ள உம்முடைய இருதயத்தை போல எங்களுடைய இருதயமும் கனிவும் சாந்தமும் தாழ்ச்சியும் உள்ள இருதயமாக மாறுவதாக. உமக்குள் இருந்த அந்த சாந்தம் எங்களுக்குள்ள உண்டாவதாக. உமக்குள் இருந்த கனிவு எங்களுக்குள்ளும் உண்டாவதாக. உமக்குள் இருந்த மன்னிப்பு எங்களுக்குள்ளும் உண்டாவதாக. உமக்குள் இருந்த தாழ்ச்சி எங்களுக்கும் உண்டாவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் நிறைக்கட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாகட்டும். உமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளும் கண்ணிகளும் வேறறுக்கப்படட்டும். அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய பரிசுத்த வாழ்க்கை பாழ்படுத்துகிற உம்முடைய பிரசன்னத்தை அப்பா எங்களுடைய உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை விலக்கி செல்லுகிற விலக்கி கொண்டுகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய காரியங்களும் எங்கள் வாழ்க்கையிலிருந்து, எங்கள் குடும்பங்களிலிருந்து, எங்கள் சமுதாயத்திலிருந்து வேறறுக்கப்படும்படி உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம் இந்த ஜெப வேளையில ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள், இருதயத்தில் இருக்கிற அப்பா எல்லா விதமான ஏமாற்ற உணர்வுகள், தோல்வி மனப்பான்மைகள், எல்லா விதமான இழப்புகள், அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், தனிமை உணர்வுகள், சமுதாயத்தினரால குடும்பத்தினரால புறம் தள்ளப்பட்டிருக்கிற நிலை, பொருளாதார குறைபாடுகள், பொருளாதார குறைபாடுகளின் நிமித்தமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிந்தை, அவமானங்கள், தலை குனிவுகள், வெட்கங்கள், கேவலங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தருவீராக. உம்முடைய ஒரு துளி பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய உச்சந்தலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்புகள் எல்லாம் மஜ்ஜைகளை ஊற்றப்படுவதாக. பூரண சுகமும் பூரண விடுதலையும் உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து அப்பா தாகத்தோடு ஏக்கத்தோடு வாஞ்சையோடு என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகன் மீது மகள் மீது உம்முடைய பிரசன்னம் தங்குவதாக. இந்த ஜெபத்துல குறிப்பாக இணைந்திருக்கிற அப்பா பல்வேறு காரணங்களுக்காக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, இன்னுமாய் கூட பல்வேறு வகையான போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற சொல்ல முடியாத இருதயத்தின் ஆழத்துல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள், சமாதானத்தை குலைக்கிற, சந்தோஷத்தை குறைவுபடுத்துகிற எல்லா விதமான பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், சூழ்ச்சிகள், மந்திரங்கள் யாவற்றையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால நீர் வேறறுப்பீராக.
நித்திய நரகத்துக்கு நீ தள்ளுவீராக. பிள்ளைகளுடைய இருதயத்தை உம்முடைய சமாதானத்தால் நீ நிரப்புவீராக. உலகம் தர முடியாத அமைதி நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிற தெய்வம், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, மன பாரங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மன அமைதியையும் சமாதானத்தையும் தருவீராக. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி இம்மானுவேலா எங்களோடு வாழ்கிற தெய்வமாய் அப்பா நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறபடியினால் நீர் எங்களோடு கூட இருப்பதை நாங்கள் உணரும்படி செய்வீராக. உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்துவதை உணரும்படி எங்கள் அக கண்களை நீர் திறந்து விடுவீராக. எங்களுடைய இருதயத்தை திறந்து விடுவீராக. உம்முடைய பிரசன்னத்தை, உம்முடைய தொடுதலை நாங்கள் உணரும்படி அப்பா உம்முடைய கரம் வல்லமையா எங்களுடைய வாழ்க்கையில செயல்படுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இந்த இரவு வேளையில உம்முடைய பிரசன்னத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக, விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக, சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா தடைகளும் ஆசீர்வாதத்திற்கான தடைகள் நீங்க பெற்று பரலோகத்தினுடைய பலகணி திறக்கப்பட்டு விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தினால் நம்முடைய பிள்ளைகள் பூரணமாய் நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய பூரண அபிஷேகத்தினாலும் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.